வஹி இல்லாத பின்பற்றுவது எங்கெல்லாம் இவங்க மைனஸ் ஆகுறாங்கன்னு கேட்டால், உலமாக்களை, மார்க்க அறிஞர்களை பின்பற்றுதல், இதுதான் மக்களுக்கு இருக்குதுங்க. மக்கள் சஹாபாக்கள்லாம் நீங்கள் பார்க்குறதெல்லாம் கிடையாது. இமாம்கள்லாம் மதுஹபுடைய இமாம்கள்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உண்மையில் என்ன செய்கிறீங்க, ஒரு அஜர்த்து சொல்கிறதான் பின்பற்றிட்டு இருக்கிறீங்க. இன்றைய காலத்தில் உள்ள ஒவ்வொருத்தருமே அவருக்கு நேரடியாக யார் தான் தெரியுது, அஜர்த்தை வந்துக்கிட்டு இது சுன்னத்து செய்யுங்கன்னு செஞ்சிடுறீங்க. ஷாஃபி சொன்னாரா ஹனஃபி சொன்னாரான்னு உங்களுக்கு தேவையே கிடையாது. அவர் என்னை ஹனஃபி என்றவர் சொல்லி கொண்டாரே ஆனால் அவர் சொல்வது நீ கேட்குறீங்க. ஷாஃபி என்றவர் சொல்லி கொண்டாரே ஆனால் அவர் சொல்வது நீங்கள் கேட்குறீங்க. அப்போ சஹாபி ஹாபின்னு சொல்வதெல்லாம் அறிஞர்கள் மத்தியில் வேண்டாம் அந்த வார்த்தையை பேசிக்கொள்வார்களே தவிர, பொதுமக்கள் மெய்யாக பின்பற்றுவது யாரை என்று கேட்டால் உலமாக்கள் என்று சொல்லக்கூடிய அவரவர் காலத்தில் வாழ்கிற மார்க்க அறிஞர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களைத்தான் உண்மையில் பின்பற்றுகிறார்கள். அப்போ இந்த மார்க்க அறிஞர்கள் என்று சொல்லப்படுறவங்களை அது பின்பற்றுவது சரியா? மார்க்கத்தில் மார்க்க அறிஞர்கள் ஒன்று இருக்காங்களா? அவங்களுக்கு ஒன்று சிறப்பு இருக்குதா? இந்த விஷயத்தில் நமக்கு தெளிவு இருந்தால் தான் ஒரு அஜர்த்துமார்களை எங்கே கொண்டு வைக்கணும், மார்க்க அறிஞர்கள்ங்கிறத எந்த இடத்துல வைக்கணும் என்பதை நம்ம தெளிவுபடுத்திக் கொள்ள முடியும். மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நம்ம மார்க்க அறிஞருங்கிறோம்ல, இப்போ நம்ம இருக்கிறோம், அனைவரும் மார்க்கத்தை சமமாக அறிஞ்சிருப்போமா? இருக்க மாட்டோம். இங்கே இருக்கிற ஆள்கள்லையே ஒருத்தர் 90 அறிஞ்சிருப்பார், ஒருத்தர் 70 அறிஞ்சிருப்பார், ஒருத்தர் 50 அறிஞ்சிருப்பார், ஒருத்தர் 5 தான் அறிஞ்சிருப்பார். இப்போ ஒரு சபையை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவங்களுடைய இல்முறை ஏற்றத்தாழ்வு இருக்கும். மார்க்க அறிவை பொறுத்த வரைக்கும் அனைவரும் சமமான அறிவில் இருக்க மாட்டார்கள், ஏற்றத்தாழ்வு இருக்கும். இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கும் பொழுது யார் கொஞ்சம் கூட அறிந்தார்களோ அவங்களுக்கு சிறப்பு இருக்கத்தான் செய்யும். கம்மியாக அறிஞ்சவங்களுக்கு சிறப்பு கம்மி தான். எல்லா திறமைக்கும் அப்படித்தான். எல்லா திறமைக்கும் எந்தெந்த துறையில் திறமை இருக்கிறதோ ஜாஸ்தி திறமை உள்ளவங்களுக்கு ஒரு சிறப்பு அந்த துறையில், கம்மியான திறமை உள்ளவங்களுக்கு அந்த சிறப்பு குறைவு அந்த துறையை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் எடுத்துக்கொள்வார்கள். அப்போ அந்த மாதிரியான அடிப்படையில் ஒருவர் கூடுதலாக அறிந்து வைத்திருப்பாரேயானால் அவர் சிறப்புக்குரியவர் என்கிற பேசிக்கில் நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்னு கேட்டால், குர்ஆன்ல இப்படி பிரிக்கிறான், மாக்கானல் மூமினூன லியன்ஃபிரு காஃபா, மூமின்கள் அத்தனை பேரும் கல்வி கற்பதற்காக வேண்டி மொத்தமாக புறப்பட்டு போய்விடாதீர்கள். ஏன்? ஃபலவுலா நபர மின்குள்ளி ஃபிர்கத்தி மின்ஹும் தாயிஃபத்துன், ஒவ்வொரு கூட்டத்திலும் சின்ன தொகையினர் புறப்பட வேண்டாமா? லியத்தஃபக்கஹு ஃபித்தீன், தீனை கற்றுக்கொள்வதற்காக வேண்டியும், ஒரு இன்சிரு கௌமஹும் இதா ரஜவு இலைஹிம், திரும்பி வந்து மக்களுக்கு போதிப்பதற்காக எச்சரிக்கை செய்வதற்காகவும் ஒரு சின்ன சாரார் படிக்க வேணாமா அப்படின்னு 9:122 கேட்குறான். அப்போ எல்லா மக்களும் அனைத்தையும் அறியணும் என்று அல்லாஹ் கடமையாக்கவில்லை. அனைவரும் ஆலிமாக வேண்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிந்து கொள்ளணுங்கிறது கிடையாது. எளிமையாக மக்கள் இருக்கணும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்னத்தை விரும்புகிறான்னு கேட்டால், ஒரு சமுதாயத்தில் ஒரு 1000 பேர் இருந்தாங்கன்னா ஒரு 2 பேராவது அறிஞ்சவன் இருந்துக்க, நீ எடுத்து எடுத்து காட்டு, அவங்களே எல்லாம் தேடி கீடி பார்க்கறதுக்கு அவங்களுக்கு சாத்தியப்படாது அப்படின்னு அல்லாவே 9:122 அனுமதிக்கிறான். இது நம்ம மறுக்க முடியாது. இப்போ நீங்களும் தௌஹீத் ஜமாத்துலையும் சில ஆலிம்கள் சொல்வதான் கேட்குறீங்க, நீங்களாக போய் தேடி எடுப்பதுங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கிறது. அந்த பேசிக்கில் தப்பு கிடையாது. மார்க் அறிஞர்னு சொல்லப்படக்கூடியவற்றை போய் கேட்கறதுக்கு இந்த வசனம் அனுமதிக்க 9:122 ஒவ்வொரு கூட்டத்தாரிலிருந்தும் சிறு தொகையினர் புறப்பட்டு சென்று மார்க்கத்தை கற்று தங்கள் மக்களுக்கு சொல்லித்தர வேண்டாமா? இப்போ 50 பேர் மார்சாக்கு போயிட்டீங்கன்னா உலகம் எப்படி இயங்கும்? இஸ்லாமிய ஆலிமாக்குற மதரசா ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க, 1 லட்சம் பேர் கூட அதில் படிக்கலாம், 80 லட்சம் பேருக்கு தங்குற அளவு படிச்சுட்டாங்கன்னு நீங்கள் போயிட முடியுமா? அப்போ நீங்கள் தொழில் பண்ணணும், வியாபாரம் பண்ணணும், கொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றணும், ஊரை காப்பாற்றணும், சமுதாயத்தை காப்பாற்றணும், எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. அனைவரும் போக முடியாது. அப்போ என்ன செய்யணும்? சில பேராவது தியாகம் பண்ணி போயிட்டு வந்தால் அவர் போய் அதிகம் கற்று வந்திருக்காருல, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். நம்ம ஈஸியான முறையில் புக்கை பார்ப்பதை விட ஒருவர்கிட்ட கேட்கறது ரொம்ப எளிதானது. இதுக்கு அனுமதி இருக்குதா என்றால் இருக்கிறது. இதை விளங்கிக் கொள்ளணும். பொதுவான இந்த அனுமதி 9:122 இருக்குது. அதே மாதிரி வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இது 4:83 ஒய்தா ஜாஹும் அம்ரு மினல் அம்னி அவில் ஹௌஃபி, பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அல்லது பயம் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி இவர்களுக்கு கிடைக்குமையானால் அதாவு பிகி, உடனே படப்பட்டு பரப்பி விட்டுறாங்க. அந்த காலத்தில் பரப்பியிருக்காங்க. இப்போ இந்த காலத்தில் இருந்தால் ரொம்ப கடுமையாக சொல்லணும் போல இருக்கு. ஏன்னா பரப்புறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. SMS, Facebook, வாட்ஸ்அப்புன்னு அவார்டு போயிடும் ஒரு செகண்டில். அந்த காலத்தில் நினைஞ்சாங்கன்னா வாய் சுசுன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு பயம் உள்ள விஷயங்கள் கிடைக்குமையானால் அதை பரப்பி விடுகிறார்கள். உளவு ருத்தூஹு இல ரசூலி, இவர்கள் ரசூலிடத்திலே இந்த பிரச்சனையை கொண்டு சென்றால் தலைவர்கிட்ட கொண்டு போகணும். இந்த மாதிரி தகராறாக இருக்கான் என்னன்னு கேட்டால் அவங்க என்ன செய்வாங்க, அதை எப்படி அமுக்கிறது, எப்படி அதிகாரத்தை தொடர்பு கொள்வது, எப்படி அதை சமூகத்தை பாதுகாக்கிறதுன்னு கொண்டு வருவாங்க. இல்லாட்டி ஆம்பூர் மேட்டராகி போயிடும். அவன் பரப்புனான்னு வைங்களேன், இஷ்டத்துக்கு அவன் கையில் எடுத்தான்னு சொன்னால் நம்மளை 50 வருஷம் பின்னி தள்ளி விட்டுருவாங்க. நம்மளுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்னவாயிரும், திரும்பி நிமித்த முடியாது. தலைவர்கள் வழியாக ஒரு அமைப்பு ரீதியாக அதை கொண்டு போனால் தான் ஒழுங்காக இருக்கும். அதுதான் நல்லா சொன்ன பரப்பி விடுகிறார்கள். உளவு ருத்தூகில ரசூலி, அந்த மேட்டரை வந்து ரசூலிடம் கொண்டு சென்றால், அப்போ ரசூல் தான் ஜனாதிபதி, ரசூலிடத்தில் கொண்டு சென்றால் ஓ இலா உளில் அம்ரி மின்ஹும், அவர்களில் அதிகாரமுடையவர்கள்ட்ட கொண்டு சென்றிருப்பார்களே ஆனால் அலிமகுள்ளதீன எஸ்தம்பி துணுகு மின்ஹும், ஆய்வு செய்யக்கூடியவர்கள் சரியான முறையில் அறிந்து கொள்வார்கள். இந்த செய்தியை என்ன நடப்பு, இதை எப்படி டீல் பண்ணுறது, எப்படி டீல் பண்ணால் அந்த அச்சத்தை போக்கலாம், எப்படி டீல் பண்ணால் அந்த பாதுகாப்பை உறுதி செய்யலாம் என்று அறிந்து கொள்வார்கள் அப்படின்னு நல்லா சொல்லி 4:83 சொல்கிறான். அப்போ ஒரு செய்தியை கையாளுவதற்கு கூட ஆய்வு செஞ்சு அறியக்கூடியவர்கள் சிலர் இருக்கத்தான் செய்வார்கள். கிடைச்சதையெல்லாம் நம்பி பரப்பி விடுபவர்களும் இருப்பார்கள். அந்த அடிப்படையில் ஒத்துக்கிறான். இப்போ உங்களுக்கு ஒரு செய்தி கிடைச்சுன்னு சொன்னால் யார் நல்ல ஆராய்ச்சி செய்து ஒரு அறிவுபூர்வமாக அதை கையாளுவார்களோ, அந்த பொறுப்பில் இருப்பார்களோ அவங்கள்ட்ட கொண்டு போங்க.
அப்போ இதில் ஒரு அறிஞர்களுக்குன்னு ஒரு பேஸ் இருக்குதுல்ல, அறிஞர்கள் எல்லாரும் சமமாக இருக்க மாட்டாங்க. நீ வந்து பரப்பி விட்டுருவ, அவர் ஆராய்ச்சி பண்ணுவார். அப்போ பரப்பி விட்றோன்னு ஆராய்ச்சி பண்ணுறோன்னு வித்தியாசம் காட்டுறாங்கள, ஏன் பரப்புற, அது கூட இடத்துல போய் சொல்லு, உரிய இடத்துல போய் சொல்லு, அவங்க அதை என்ன மாதிரி டீல் பண்ணணும்னு என்ன செய்வாங்க, காட்டியிருப்பார்கள்னு 4:83 சொல்லி காட்டுறான். அதே மாதிரி 21:7 வசனத்தில் சொல்கிறான், ஃபஸ்அலு அகல திக்ரி, விவரம் உள்ளவர்கிட்ட கேளுங்கள், இன்குந்தும் லா தாலமூன், நீங்கள் விவரம் தெரியாதவர்களாக இருந்தால் விவரம் தெரிஞ்சவங்க கேளுங்க. கேட்குறோம் தப்பே கிடையாது. ஒருவர்கிட்ட கேட்டு இதுக்கு என்னங்க மார்க்கம் சொல்லுதுன்னு கேள்வி கேட்குறீங்கல்ல, தௌஹீத் ஜமாத்திலும் கேட்க தானே செய்றீங்க, கேட்குறது தான் தப்பே கிடையாது. ஆனால் ரெண்டுக்கு வித்தியாசம் என்ன அப்புறம் சொல்லுவேன், நீங்களும் கேட்குறீங்க அவங்களும் கேட்குறாங்க, ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கிறது. ஆனால் அப்படி கேட்பதற்கு மார்க்கத்தில் இருக்கான்னு கேட்டால் அல்லாவே பர்மிஷன் கொடுக்குறான். ஃபஸ்ட் அலு அகல திக்ரி இன்குத்தும் லா தாலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடத்தில் போய் கேளுங்கள். 21:7 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்கிறான், யூத்தில் ஹிக்மத்த மையசா, இந்த ஞானத்தை நாடியோருக்கு தான் கொடுப்பான், எல்லாருக்கும் தரமாட்டான், சிலருக்கு தான் அல்லாஹ் கொடுத்து வச்சிருப்பான். ஒமை யூத்தல் ஹிக்மத்தை, யாருக்கு ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா, அவர் ஏராளமான நன்மைகள் கொடுக்கப்பட்டவராக கருதப்படுவார். 2:269 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி 39:9 சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹல் யஸ்தவில்லதீன யாலமூன் வல்லதீன லா யாலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? அல்லாஹ்வே கேட்குறான். அறிஞ்சவன் அறியாதவன் சமம் எப்படி ஆக முடியும்? ஒருத்தன் நல்ல விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறான், தெரிஞ்சவன் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக எல்லா காரியத்தையும் செய்வான். கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சுக்கிறவன் தப்பு தப்பாக செஞ்சு விடுவான். அப்போ அது அறிந்தவங்களும் அறியாதவங்களும் சமமாவார்களா என்றால் சமமாக மாட்டார்கள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான் 39:9. 58:11 நல்லா சொல்லி காட்டுகிறான், எர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம, உங்களில் மூமினா இருக்கிறாங்களே அவங்களுக்கும் அல்லாஹ் உயர்த்துவான். வல்லதீன ஊத்துல் இல்ம, கல்வி கொடுக்கப்பட்டிருக்காங்களே அவங்களே கல்வி கொடுக்கப்பட்டவர்கள் அவர்களையும் அல்லாஹ் உயர்த்துவான். தரஜாத்தின், பல தரஜாக்கள் படித்தரங்களுக்கு உயர்த்துவான். மூமின்களை இவங்க அடங்கிடுவாங்க. சிறப்பித்து சொல்றான், மூமின்களுக்கு அந்தஸ்தை உயர்த்துவான் என்பதிலேயே கல்வி கொடுக்கப்பட்டவர் மூமினா இருந்தால் அடங்கிடுவார். அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டால், மூமின்களுக்கும் அந்தஸ்தை உயர்த்துகிறான், கல்வி கொடுக்கப்பட்டவர்களுக்கும் அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்று 58:11 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் உலமா வரசத்துல் அம்பியா, உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகள். மார்க் அறிஞர்கள்னா லேசா நினைச்சுக்கிறாங்க, அவங்க நபிமார்களின் வாரிசுகள். அவங்க தீனாறு திருகம் வெள்ளிக்காசு தங்க காசுகளை எல்லாம் சொத்தாக விட்டு செல்லவில்லை. இன்னமா வரசுல் இல்ம, நபிமார்கள் விட்டு சென்றது கல்வியைத்தான். அப்ப நபிமார்கள் எப்படி கல்வியை விட்டு சென்றார்களோ அந்த மாதிரி இந்த மார்க் அறிஞராக இருக்கிறவர்கள் கல்வியை உங்களுக்கு தந்துட்டு போறாங்க. அந்த வகையில் நபிமார்களின் வாரிசுகளாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு திருமதியில ஒரு அது 2682வது ஹதீஸில் இருக்கிறது.
அப்போ இப்போ மேட்ரு என்னன்னு கேட்டால், மனித குலத்தில் முஸ்லிம் சமூகத்தில் மார்க்க அறிஞர்கள் என்பவர்களுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது, ஒரு தகுதி இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் ஒரு தகுதி இருக்கிறது. சமமாக அல்லாஹ் பாவிக்க மாட்டான், அறிந்தவர்களையும் அறியாதவர்களையும் சமமாக பாவிக்க மாட்டான். தெரியாதவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேளுங்க. அனைவருமே படிக்க போறேன்னு உலகத்தை ஸ்தம்பிக்க செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் பேர் படிக்க போங்க, மற்ற பேர் மற்ற வேலையை பாருங்க. இப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்வதிலிருந்து மார்க்கத்தை அறிவதற்கு என்று சிலர் ஒதுக்கிக் கொள்வதும் அதற்காக பாடுபடுவதும் வரவேற்கத்தக்கது. தெரியாதவர்களாக இருந்தால் அவர்கள்ட்ட போய் கேட்டுக்கொள்வதும் வரவேற்கத்தக்கது என்பதை நம்ம அறிந்து கொள்கிறோம். இதுக்கு மார்க்க அறிஞருக்கு இந்த அந்தஸ்து இருப்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.